தேடி தேடி அழகா நீ.
Hi guys, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு சீட்டோ எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருக்கிற Alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஜஸ்ட்டு நான் ஆல்மோஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கேன். பட் இதில் பிக் மட்டும் தான் நீங்களாக ஓனாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பிக் ஆட் பண்ணுறது கொஞ்சம் இந்த 3D வீடியோன்றதுனால கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது எப்படி நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபான் வந்து பண்ணாக்க நான் மெட்டில் கொடுத்துருக்கேன். அது வந்து பண்ணாக்க நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்துடலாமா? அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டெஸ்ட் இருக்கா, அது வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே ஃபாண்ட் ஷோ தான், அது நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க கீழே வந்து பண்ணாக்க வேவல் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க கீழே வந்து பண்ண இம்போர்ட் ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மட்டும் மேலே லெஃப்ட் சைடில் 3 பட்டன் இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணாக்க இப்போ இந்த சைடில் வந்து பண்ணாக்க டவுன்னு உங்கள் மொபைலில் வந்து பண்ணாக்க ஷோ ஆகும். ஸோ இதில் தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் வந்து பண்ணாக்க இருக்கும், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபானை எந்த ஃபைல் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல்கிட்ட நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஃபானுடைய நேம் வந்து பண்ணாக்க இதுதான், கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் இந்த ஃபானை நீங்கள் கிளிக் பண்ணால போதும், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க இம்போர்ட் ஆயிரும். ஓகே, இம்போர்ட் போயிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்கா உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து பண்ணாக்க மறுபடியும் நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணுங்க பாருங்கள். ஸோ அதே ப்ராஜெக்ட்டு மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபான் வந்து பண்ணாக்கா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே சேஞ்சிட்டு இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு அது சேஞ்ச் ஆகலாக்கா அது எப்படி வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸர் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட் நீங்கள் கீழ் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ் பண்ணி இருக்கும், அது கிளிக் பண்ணாலே போதும், அது சேஞ்ச் அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆயிரும். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகலாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ மேலே டேக் என்ன இருக்கா அது நம்ம வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நாம் வந்து பண்ணாக்க டெக்ஸ்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எடிட் பண்ண பிக்கை வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, ஒரு PNG மிச்சம் நம்ம கன்வெர்ட் பண்ண பாருங்க. ஸோ எப்படின்னு பார்த்துலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் வந்து பண்ணாக்க இந்த அடாப்ட்னு இந்த ஆப் தான். ஸோ இந்த ஆப் வந்து பண்ணால் ப்ளே ஸ்டோர் இருக்குது, ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் பேக்கும் ரிமூவ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாக்கா ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணும்போது சைனப் பண்ண சொல்லும், உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ணாக்க நீங்கள் சைனப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் சைன் அப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணாக்க இன்டர்ஃபேஸ் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இதில் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ரிமூவ் பேக்ரவுண்ட் ஒரு ஐக்கான் இருப்பாருங்க, அந்த ஐக்கானை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பண்ண இமேஜ் ஒரு ப்ளஸ் ஐக்கன் மாதிரி இருக்கா, அதை வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே ஃபைல் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் எடிட் பண்ணக்கூடிய அந்த பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க சூப்பராகவே பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ பார்த்தீங்களா? ஸோ இப்போ கீழே வந்து பண்ணாக்க டவுன் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே டிக்கைனே இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ரிமூவ் பேக்ரவுண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணுறீங்க. மறுபடியும் ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஃபைல்குள்ளே போயிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை செலக்ட் போயிட்டு மறுபடியும் நீங்கள் ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், அதையும் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ கீழே டவுன் இருக்கா, அது கிளிக் பண்ணி வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்கோங்க. இதே சேம் இடத்துல 3 பிக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்ட்டூன் பிக்கு வச்சு எடிட் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய பிக்கு மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கார்ட்டூன் பிக்கு வேணாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஆக்டரு, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறவங்க வச்சு நீங்கள் எடிட் பண்ணிங்கனாக்கா அவங்களுடைய பிக்கு வந்து பண்ணாக்க ஒரு 3. ஓகே, ஸோ அதை வந்து பண்ணாக்க நீங்கள் பேஜ் வச்சு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். சாரி, இப்போ தான் எடிட் பண்ண போகிறோங்க. ஸோ ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படி கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க ஒரு டெப்ளேட் வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு இந்த டெப்ளேட் வந்து பண்ணாக்க நம்ம மிடில் கொடுத்துருக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வீடியோக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொடுங்க. கரெக்டாக கீழே வந்து பண்ணாக்க சாங் இருக்கும், அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ கரெக்டாக நீங்கள் பில்லு பார்த்து ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட் அப்படின்னு மூவ் பண்ணிங்கனாக்க இதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி நம்ம பிக் ஆட் பண்ணி நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த புக் மார்க் கிட்ட வந்துக்குங்க. கரெக்டாக 5.08 செகண்ட் கிட்ட. இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு ஃபஸ்ட் நான் எடிட் பண்ண வேண்டிய பாயோட பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பிக் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்க எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ணாக்க எக்ஸ் ஒய் ஜெட் இருக்கும். அந்த ஜெட்டை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதோடைய வேல்யூ வந்து பண்ணாக்க லைட்டாக நீங்கள் கம்மி பண்ணினாக்க அது அப்படியே வந்து பண்ணாக்க பிளாக்கில் போகும். ஓகே, ஸோ லைட்டை நம்ம வந்து பண்ணாக்க நம்ம முன்னாடி கொண்டு போய்க்கலாம். ஸோ இப்போதைக்கு கொண்டு போய்க்குங்க, ஒரு 300 வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த எக்ஸ் ஒய் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சமாக இந்த சைடுக்கு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு லைட்டோட சைஸை வந்து பண்ணாக்க நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இப்போதைக்கு. ஓகே, இப்போ மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நான் வந்து பண்ணாக்க இந்த cartoon image sorry A image தான் ஆட் பண்ண போகிறேன். அதனால அந்த இமேஜ் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் நெக்ஸ்ட்டு மாதிரி வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கு நம்ம செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு ஸோ இதில் வந்து பண்ண எக்ஸ் ஒய் ஜெட் இருக்கா, ஜெட்டை நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸில் ஜஸ்ட் நீங்கள் மேல் நீங்கள் மூவ் பண்ணினாக்க அப்படியே வந்து பண்ணாக்க நம்ம மீன் ஆட் பண்ண அந்த பிக்குக்கு பேக்ரவுண்டில் வந்து பண்ணாக்க போய் செட் ஆயிரும். ஒரு 500 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஒரு 500 வேணாம், ஒரு 500 இருக்கட்டும். நெக்ஸ்ட் இந்த எக்ஸ்ஒய்யை நம்ம செலக்ட் பண்ணிட்டு இது உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல நம்ம செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல யூஸ் பண்ணி இப்போதைக்கு நம்ம வந்து பண்ணாக்க லைட் நம்ம ஜூம் பண்ணி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த 3D effect add பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க அசைன் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் நம்ம இப்போ ஆட் பண்ணியாச்சா, நெக்ஸ்ட்டு புக் மார்க்கெட்டு போய்க்குங்க. ஸோ இப்போ மறுபடியும் கீழே ப்ளஸ் கீழ் போயிட்டு மீடியா கீழ் போயிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதையும் நெக்ஸ்ட் முறை வரைக்கும் நம்ம எசைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சு போயிட்டு என்ன பண்ண பாருங்கள். அதே மாதிரி தான் சட்டையும் கீழ் போயிட்டு லைட்டாக நீங்கள் பேக்கில் வந்து படக்க நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ கொண்டு போயிட்டு எக்ஸ்ஒய் செல்ல போயிட்டு லைட்டாக அந்த சைடுக்கு நம்ம வந்து பணக்க கொண்டு போய்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ மறுபடியும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அந்த ஏ இமேஜை வந்து பண்ண ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க இந்த இமேஜுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்சவங்க பிக்கு இந்த மாதிரி வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு அப்படி யாரும் இல்லைனாக்கா இது இந்த ஏ இமேஜை நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து பண்ணாக்க இந்த சைடுக்கு லைட்டாக நம்ம கொண்டு போய் சைஸை கம்மி பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டில் பிக் ஆட் பண்ண பாருங்கள், அதே மாதிரி தான், வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. இப்போ நம்ம லாஸ்ட்டுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டு போயிட்டு லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் போயிட்டு இந்த பிக்கு செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சல் போயிட்டு இந்த எக்ஸசைஸ் செலக்ட் போயிட்டு லைட்டாக நான் வந்து பண்ணாக்க இங்கே மூவ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதை வந்து பண்ணாக்க இந்த சைடுக்கு நம்ம கொண்டு போய் விட்டுக்கலாம். சைஸ் லைட்டாக கம்மி போயிட்டு இப்போதைக்கு நம்ம செட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதே சேம் மெத்தடில் இன்னொரு ஏஎம்ஏஜும் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஜட்டோல லைட்டாக கம்மி பண்ணிவிட்டு பேக்கில் கொண்டு போய்க்கலாம். ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு பேக்கில் இப்போ எக்ஸ்ஒய் செல்ல போயிட்டு நம்மளுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல இப்போதைக்கு நம்ம செட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து படக்க நீங்கள் பிக்கு நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க கேமரா ஒன்று லேயர் இருக்கா, அந்த லேயருக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கு மேலே நீங்கள் கொண்டு போய் விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ணாக்க ஆன் குரூப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே போதும், அந்த 3D effect வந்து பண்ணாக்க உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இதில் கேமரா ஆப்ஷன் வந்து பண்ண ஆஃபர் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க கரெக்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க கொஞ்சம் சரி ஆட் இல்லைனாக்கா அது எப்படி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸர் மட்டும் சொல்லிடுறேன். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது கரெக்டாக தான் இருக்குது. ஸோ பயோட பிக் மட்டும் லைட்டாக கொஞ்சம் இந்த சைடில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இமேஜையும் கொஞ்சம் லைட்டாக பெருசு பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டு வந்து பண்ணாக்க அந்த பாயோட பிக்குக்கு பேக்கில் இருக்குது. ஸோ அதுக்காக நம்மளோட அந்த பிக்கை செல் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு இந்த சட்டை கிளிக் போயிட்டு இது நம்ம வந்து பண்ணாக்க ஒரு கரெக்டாக அந்த டெஸ்ட்டு முன்னாடி வர மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 490 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்க கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இப்போ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணலாம். ஸோ இது வந்து பண்ணாக்க கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இதுவே நல்லா தான் இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து பண்ணாக்க முன்ன பண்ண மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ எனக்கு வந்து பண்ண கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பயோட பிக்கு கொஞ்சம் நான் சைஸை கம்மி பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு மூவ் பண்ணலாம். ஸோ லாஸ்ட் வந்து பண்ண ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து கொஞ்சம் இந்த சைடு கொண்டு போய்க்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இமேஜை வந்து பண்ணாக்க சைஸு லைட்டை நம்ம கம்மி பண்ணிக்கலாம், ஒரு 500 வச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு XY நம்ம செல்ல போயிட்டு லைட்டை நம்ம சென்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான் கேஸ். ஸோ இதே மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக பிக்கை மட்டும் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே ஸோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் தான், ஜஸ்ட் இந்த கேமரா ஆப்ஷன் மட்டும் ஆனில் தான் இருக்குன்றது ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு மேலே காலில் சூப் பட்டன் இருக்குது, அது கிளிக் பண்ணி இங்கே டேட்டா வந்து பண்ணிக்க செட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எது டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.